துறையின் சார்பாக இன்றைக்கு ஈரோட்டுக்கு வருகை தந்து 14 மாவட்டங்களைச் சேர்ந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். முதல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போ ஈரோட்டுக்கு வந்தாலும் ஒரு தனி உணர்ச்சி, ஒரு தனி மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதற்கு முழு காரணம் இது பெரியார் பிறந்த மண் என்பதால தான். எப்படி இங்கே வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், அத்லெட்ஸ், ஸ்போர்ட்ஸ்மேன், நீங்கள் எடுக்கின்ற ஒரு பயிற்சி போட்டியில் உங்களை வெற்றி பெறுவதற்காக துணை நிற்குதோ, அதே மாதிரி பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களும் இந்த ஈரோட்டு மண்ணில் தான் பெரியார்கிட்ட பயிற்சி எடுத்தாங்க. அப்படி அவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்த மண் மாவட்டம் இந்த பெரியார், இந்த ஈரோடு மாவட்டம். அவங்ககிட்ட எடுத்த பயிற்சி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை வெற்றி பெற வச்சுக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து வெற்றி பெற வைக்கும். அந்த பயிற்சியை பாடமாக கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுறதுனால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு மிகவும் பாதுகாப்பான ஒரு மாநிலமாக, இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலமாக இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு எப்படி நம்பர் 1 மாநிலம் அப்படின்னு பெருமையோடு இருக்கோ, குறிப்பா நாமெல்லாம் இன்னும் பெருமைப்படுற அளவுக்கு விளையாட்டுத் துறையில இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக, நம்பர் 1 மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய அரசருடைய முயற்சி மட்டுமே காரணம் இல்லை. இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர்கள், அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுடைய பயிற்சியாளர்கள், இவங்க அத்தனை பேருமே இதற்கு காரணம். நம்முடைய அரசனுடைய முயற்சி, அதே போல விளையாட்டு வீரர்களுடைய பயிற்சி, இதெல்லாம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான வீரர்களையும் வீராங்கனைகளையும் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். அதற்கு இங்க இருக்கக்கூடிய இந்த மேடை, இந்த அரங்கம் ஒரு சாட்சி. இந்த ஈரோட்டு மண்ணை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள்ல பல சாதனைகள் படைச்சிருக்கக்கூடிய 2 வீரர்கள் இங்கே மேடையில உங்களுக்கு முன்பு உட்கார்ந்திருக்கிறாங்க. ஜிம்னாஸ்டிக்ஸ் வீராங்கனை தங்கை ஸ்னேகா இங்க வந்திருக்கிறாங்க. எவ்வளவு அழகா பேசுனாங்க, எவ்வளவு கான்பிடண்டா பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய விளையாட்டு பயிற்சி எடுத்ததும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த விளையாட்டுத்துறையின் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்போஷர் மிக மிக முக்கியம். இன்றைக்கு பேசும்பொழுது நான் அவங்களுடைய ஊருக்கு கரட்டுப்பாளையத்துக்கு வரணும்னு வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக அடுத்த முறை வரும்போது தங்கை சினேகாவுடைய வீட்டுக்கு நான் சும்மா வரமாட்டேன், சாப்பிட்றதுக்கு வருவேன். அடுத்த முறை சாப்பிட்றதுக்கு கூப்பிடணும். ஈரோடு பெரிய கரட்டுப்பாளையத்திலிருந்து புறப்பட்டு இன்னைக்கு இந்தியாவுடைய முக்கியமான ஜிம்னாஸ்டிக்ஸ் வீராங்கனையில் முக்கியமானவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் தங்கை சினேகா அவர்கள். அவருக்கும் அவருடைய சகோதரருக்கும் தொலைக்காட்சி வழியாக பார்த்திருக்கக்கூடிய அவங்களுடைய பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் நாம் அத்தனை பேரும் கைத்தட்டல் மூலமாக நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கணும்.
இன்னொரு கூடுதல் பெருமை, அவங்க SDAT மாணவி என்பது எங்களுடைய துறைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கூடுதல் பெருமை. இன்னும் பல சாதனைகளை அவர் சாதிப்பார். அதே மாதிரி தங்கை நித்யா ராமராஜ் அவங்களும் இங்க வந்திருக்கிறாங்க. இவரும் நம்முடைய துறையினுடைய SDAT hostel மாணவி என்பதில் எங்களுக்கு கூடுதல் பெருமை. இன்னைக்கு சர்வதேச அளவில் அத்லெட்டிக்ஸ்ல தடகளத்தில் இன்னைக்கு கலக்கிட்டு இருக்கிறாங்க சகோதரி நித்யா ராமராஜ் அவர்கள். மற்ற வீரர்களுக்கு குறிப்பா பெண்கள் விளையாட்டுல சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு பேரும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரோல் மாடலா இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சாதனை படைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கைகள் இருவருக்கும் நம்ம அத்தனை பேரும் கைத்தட்டல் மூலமா வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இன்னைக்கு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்குறோம், விளையாட்டு வீரர்களை அழைச்சு கொடுக்குறோம். அதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சு கௌரவப்படுத்தி அவங்களுடைய ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குறோம்னா அவங்க அவங்க அத்தனை பேருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, உங்களிருந்து இனி நிறைய நித்யா ராமராஜுகளும் ஸ்னேகாக்களும் இன்னும் விளையாட்டு வீரர்களாக உருவாகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சி உங்க முன்பு கொடுக்குறோம். அதுக்காக தான் இன்னைக்கு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை துவக்கணும், அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். சென்ற வருடம் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை கிராம ஊராட்சிகளுக்கு, அத்தனை ஊராட்சிகளுக்கும் கொண்டு போய் கொடுத்தோம். கிட்டத்தட்ட 13,000 ஊராட்சிகளுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். இந்த ஸ்போர்ட்ஸ் கிட் கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான ஸ்போர்ட்ஸ் விளையாடக்கூடிய அளவில் இந்த கிட்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்க்கு கிராமங்கள்ல மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிது. அது உடனே அதுக்காக தான் உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது கிராமங்களுக்கு மட்டுமல்ல நகரங்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சாங்க. அதன் அடிப்படையில் தான் கடந்த மாதம் நகர்ப்புறங்கள் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இந்த கிட்டை கொடுக்க ஆரம்பித்தோம். அந்த வகையில் இன்னைக்கு 14 மாவட்டங்களுக்கு சுமார் 6000 கிட்ஸ் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக போய் சேர இருக்கிறது. எல்லாரும் கிரவுண்டுக்கு வரணும், எல்லாரும் விளையாடணும். படிப்பு முக்கியம், படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உடற்பயிற்சி முக்கியம், ஸ்போர்ட்ஸ் முக்கியம். அப்பதான் உடலும் உள்ளமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு மினி ஸ்டேடியம் இன்னைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில கூட கோயம்புத்தூர் நகர்ல மாநகராட்சியில 10 கோடி ரூபாய் மதிப்புல புதிய இன்டர்நேஷனல் லெவல், புதிய சர்வதேச ஹாக்கி ஸ்டேடியத்தை திறந்து வச்சுட்டு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். இனி ஒரு மாதத்திற்கு முன்பு World Cup junior hockey first time இந்தியாவில் நடந்துச்சு. அது முத முறையாக தமிழ்நாட்டில் நடந்துச்சு. சென்னையிலும் மதுரையிலையும் நடத்தி காட்டினோம்.
இனி அந்த மாதிரி சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டிகள் இனி உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவையிலையும் அடிக்கடி நடக்கும். அது மட்டும் இல்லை, நம்முடைய அரசு பொறுப்பேற்றது முதல் தொடர்ந்து ஏராளமான சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளை தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். 4.5 வருஷத்துல நிறைய நடத்தியிருக்கிறோம். இந்த வருஷம் மட்டும் 2 முறை, இந்த வருஷம் ஒரு முறை ஸ்குவாஷ் வேர்ல்ட் கப் நடத்தணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்குவாஷ் வேர்ல்ட் கப் நடத்தணும். இந்த முறை இந்தியா ஜெயிச்சது, தங்கப்பதக்கம் வென்றது. வேர்ல்டு சர்ஃபிங் லீக் நடத்தியிருக்கிறோம். ஏஷியன் கப் ஹாக்கி சாம்பியன்ஷிப் நடத்தியிருக்கிறோம். சென்னை செஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் சிறப்பாக நடத்தி காட்டினோம். முத முறையாக formula 4 night racing, Chennai night circuit ரேஸை முத முறையாக நடத்தி காட்டினோம். இப்போ சமீபத்தில் மென்ஸ் ஜூனியர் ஹாக்கி வேர்ல்ட் கப்பையும் சென்னையிலையும் மதுரையிலையும் நடத்தி காட்டினோம். சென்னையில் மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி முத முறையாக மதுரையிலும் இந்த சர்வதேச ஹாக்கி போட்டியை நடத்தி காட்டணும். இதுக்காக மதுரையில் சர்வதேச தரத்திலான ஹாக்கி ஸ்டேடியத்தை 6 மாசத்துல 20 கோடி ரூபாய் செலவுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வச்சாங்க அந்த திட்டத்தை. அதையும் முடிச்சு அந்த டோர்னமெண்ட்டை மிகச் சிறப்பாக நடத்தி காட்டணும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக போட்டியில கலந்துட்டு ஜெயிச்சுட்டு வரவங்களுக்கு அரசு உயரிய ஊக்க உதவித்தொகை கொடுக்குது. ஆனால் போட்டியில கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ட்ரைனிங் முக்கியம், பயிற்சி முக்கியம், ஃப்ளைட் டிக்கெட் முக்கியம், அவங்களுக்கு சாப்பாடு என்ன கொடுக்கணுங்கிறது முக்கியம். இதற்கெல்லாம் உதவுவதற்காக துவங்கப்பட்டது தான் நம்முடைய சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன். அதன் மூலமாகவும் வீரர்களுக்கு தொடர்ந்து நிதியுதவி கொடுக்கின்றோம். போட்டியில மெடல் அடிச்சுட்டு வந்தா அரசு சார்பாக உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஹை கேஷ் இன்சென்டிவ், உயரிய ஊக்கத்தொகையை உடனடியாக முதலமைச்சர் அவர்களே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, 3% இடஒதுக்கீடு கீழே ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உடனடியாக அரசு வேலை வாய்ப்பும் அவங்களுக்கு கொடுக்கின்றோம். இது வரைக்கும் எந்த அரசுலையும் எந்த அரசு இல்லாத அளவுக்கு முதல் முறையாக சென்ற வருடம் 100 விளையாட்டு வீரர்களுக்கு அரசு மற்றும் பொதுத்துறைகளை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். இந்த முறை முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க என் துறைக்கு. இந்த முறை 100 அல்ல, 125 விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும்னு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு டார்கெட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வருஷமும் சிஎம் ட்ரோஃபி முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள், உங்கள பல பேர் இதுல கலந்துருப்பீங்க, அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளை ஒவ்வொரு வருஷமும் நடத்தி காட்டுறோம். இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள்ல பரிசு தொகை மட்டுமே ஒவ்வொரு வருஷமும் 30 கோடி ரூபாய் அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அலாட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை விளையாட்டுத்துறையினுடைய பொற்காலம்னு நாம மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னும் பல மாநிலங்களும் இன்னைக்கு நம்ம புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. விளையாட்டுத்துறையில நம்ம எடுத்து நம்முடைய முயற்சிகளை அங்கீகரிக்கும் விதமாக the Hindu Sports Star magazine, CII, ஃபிக்கி FICCIன்னுவாங்க, இந்த மாதிரியான அமைப்புகள் best state for promoting sports அப்படின்ற விருதை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வெற்றி பயணம் தொடரணும். தமிழ்நாட்டு வீரர்கள் சாதிக்க நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றென்றும் உங்களுக்கு விளையாட்டு வீரர்களுக்கு துணையாக இருப்பார்கள். ஆகவே ஸ்போர்ட்ஸ்ல உங்க முழு கவனத்தை நீங்க செலுத்துங்க. கான்ஃபிடன்ஸோட அந்த கேம்ல நீங்க உங்களுக்கு கவனத்தை செலுத்துங்க. ஆடுகளத்துல உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை பயன்படுத்துங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை பத்திரமா நீங்க பராமரிங்க, மெயின்டைன் பண்ணுங்க. குறிப்பா மாவட்ட ஆட்சியர்கள், நகராட்சி ஆணையர்கள், பேரூராட்சி செயல் அலுவலர்கள் இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ட முறையா பயன்படுத்துறத நீங்க தொடர்ந்து ஆய்வு செஞ்சு அதை உறுதி செய்ய வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற்றுக்கொண்ட அத்தனை நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.